மலேசியாவில் விஜய் ரசிகர்களுக்கு கொடுக்கப்பட்ட Gift என்ன தெரியுமா? மலேசியாவில் நடந்த ஜனநாயகன் ஆடியோ லான்ச் நிகழ்ச்சியும் அதுக்கு ரசிகர்கள் கொடுத்த வரவேற்பும் சினிமா மட்டும் இல்லாம அரசியல் களத்திலையும் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. கத்தி படத்துல வந்த முறைதான் ஒரு முறைதான் உன்னை பார்த்தால் அது வரமே பாட்ட ரசிகர்கள் பாடின போது நீங்க எவ்வளவு ட்ரை பண்ணாலும் நான் அழமாட்டேன்னு விஜய் சொன்னது கிளாஸ். அதோட ஒன் லாஸ்ட் டான்ஸ்னு கச்சேரி பாட்டுக்கு விஜய் டான்ஸ் ஆடினதும் மெமரபிள் மொமெண்டா அமைஞ்சது. எழுபத்தைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ரசிகர்கள் ஆடியோ லான்ச்ல கலந்துகிட்டது மலேசியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ல என்ட்ரி ஆகி சாதனை படைச்சிருக்கு. அட்லி, லோகேஷ் கனகராஜ், நெல்சன் எல்லோரும் விஜய்க்கு நன்றி சொல்லி ஆனந்த கண்ணீர் விட்டாங்க. மேலும் நடிகர் நாசர் விஜய் தொடர்ந்து நடிக்கணும்னு ரசிகர்கள் சார்பா கோரிக்கையும் வச்சாரு. அதோட ஆடிட்டோரியம்ல இடம் கிடைக்காமல ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் வெளியே காத்திருந்த வீடியோவும் இணையத்துல வைரல் ஆச்சு. இந்த நிலையில ஆடியோ லான்ச்சுக்கு வந்த ரசிகர்களுக்கு கொடுக்கப்பட்ட Gift குறித்த தகவல் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது பார்வையாளர்கள் ஒவ்வொருத்தருக்கும் கிளிட்டரிங் வாட்ச் கிஃப்டா கொடுக்கப்பட்டு இருக்கு. அந்த watch plus and mobile torch வச்ச ரசிகர்கள் விஜயை உற்சாகப்படுத்தினது குறிப்பிடத்தக்கது.